பிரான்சில் இன்று முதல் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு. பிரான்சில் இன்று முதல் பாடசாலை செல்லும் மாணவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. விடுமுறை காலம் நிறைவடைந்து புதிய கல்வியாண்டில் பாடசாலைக்கு திரும்பும் மாணவர்களுக்கான கொடுப்பனவு இன்றைய தினம் வழங்கப்பட உள்ளது. 3 மில்லியன் குடும்பங்கள் இந்த உதவித்தொகையை பெற உள்ளனர். மாணவர்களின் குறிப்பிடத்தக்க செலவுகளை குறைப்பதற்காக மிகவும் வறுமையான குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. 6 முதல் 18 வயதுள்ள பாடசாலைகளில் படிக்கும் பிள்ளைகளின் பெற்றோர் மட்டுமே இந்த உதவித்தொகைக்கு தகுதியுடையவர்கள் ஆகும். இது குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளின் எண்ணிக்கை மற்றும் அவர்களின் கல்வி நிலை, ஆரம்ப நடுநிலை அல்லது உயர்நிலை பாடசாலைகளில் உள்ள வருமான நிலைமைகளுக்கு உட்பட்டு செலுத்தப்படுகிறது. அதற்கமைய 6 தொடக்கம் 10 வயது வரையுள்ள பிள்ளைகளுக்கு 416.40 யூரோவும், 11 தொடக்கம் 14 வயதுடைய பிள்ளைகளுக்கு 439.38 யூரோவும், 15 தொடக்கம் 18 வயதுள்ள பிள்ளைகளுக்கு 454.60 யூரோவும் வழங்கப்பட உள்ளது. இந்த தொகையானது சென்ற கல்வியாண்டின் போது வழங்கப்பட்ட தொகையை விட 4.6% அதிகமாகும். இன்றைய தினம் இந்த தொகை குறித்து 3 மில்லியன் குடும்பங்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் ஒரு பிள்ளையுடைய ஒரு தம்பதியினர் இந்த உதவிக்கு தகுதி பெற வருடத்திற்கு 27,141 யூரோக்களுக்கும் குறைவான சம்பளத்தை பெற வேண்டும். அதே நேரத்தில் 2 பிள்ளைகளை கொண்ட குடும்பம் 33,404 யூரோக்களுக்கு குறைவாக வருமானம் பெற வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.